அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல பல ஆயிரக்கணக்கான உயிரினங்களை படைத்திருக்கின்றான். அவற்றில் மிக சில அளவிலான உயிரினங்கள் மட்டும் தனித்து வாழக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். ஆனால் மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக பிராணி என்ற பெயர் அதுக்கு தான், சோசியல் அனிமல். அதாவது மனிதன் என்பவன் தனித்து வாழக்கூடியவன் கிடையாது. ஒரு குடும்பம், அதற்கு மேல ஒரு சமூகம் என்ற அந்த கட்டமைப்புடன் தான் வாழ்கின்றான். ஏதோ குறிப்பிட்ட ஒரே ஒரு இடத்துல பகுதியில் மட்டும் உள்ள ஒரு விஷயம் கிடையாது. உலகத்துல பல நாடுகள் இருக்கின்றன, பல கலாச்சாரங்கள் இருக்கின்றன, பல மொழிகள் பேசுபவர்கள் இருக்கின்றார்கள், பல மதங்கள் இருக்கின்றன. ஆனால் எல்லோரிடத்திலுமே மனிதர்களிடத்துல பொதுவாக காணப்படக்கூடிய அம்சம் என்னவென்றால் மனிதர்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சமூக அமைப்பில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். அப்போ ஒரு உறவு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது மனிதனுடைய வாழ்க்கையில. கணவன், மனைவி, சித்தப்பா, பெரியப்பா, நண்பர் என்று பல வகையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு உறவுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். பல வகையில இந்த உறவுகள் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கின்றது. ஆனால் இந்த பெற்றோர் என்ற ஒரு பொழுது மட்டும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த முக்கியத்துவம் என்பது மிக அதிக அளவிலும் அதற்கு நிகராக எதுவுமே இல்லை என்ற அளவிற்கும் இருக்கின்றது இஸ்லாத்துல. எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படையாக நமக்கு சொல்வது என்ன? தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ். அதற்கு அடுத்தபடியாக ஒரு கொள்கையை போன்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் திருக்குர்ஆன் நெடுகிலும் என்னவென்றால் பெற்றோருக்கு நன்மை செய்வது, பெற்றோரிடத்துல நன்னடத்தை கொள்வது. இது ஏதோ சும்மா சாதாரண அட்வைஸ் அப்படின்னு கேட்டுட்டு போவது கிடையாது. நாம் நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்வில் எந்த அளவிற்கு பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதுதான் அடிப்படை. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சூரா பனி இஸ்ராயீல்ல கூறுகின்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. நாம் மனிதனுக்கு விதியாக்கினோம், கடமையாக்கினோம் என்னவென்றால் என்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக சேர்த்து கூறுகின்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு இஹ்சான் செய்ய வேண்டும், அவர்களிடத்துல நல்லபடியில நாம் இருந்து கொள்ள வேண்டும். இப்போ தொழுகையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அந்த உரையாடல் பல தடவை கேள்விப்பட்டிருக்கோம். தொழுகையில உயர்ந்த நிலை இஹ்சான், அல்லாஹ்வை நேரடியாக பார்ப்பதை போல, ஆனா அல்லாஹ்வை பார்க்க முடியாது, அங்கதான் இஹ்சான் என்று இருக்கும். அல்லாஹ் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கின்றான் உயர்ந்த தரம். நான் பெற்றோருக்கு கீழ்நிலையை அந்த நிலையில தான் கொடுத்திருக்கான். அதே வார்த்தை தான் இஹ்சான். அப்ப பெற்றோர் என்று வரும் பொழுது அவர்களை பெரிய இடத்துல வைத்து அவர்களை நாம் பேசக்கூடிய விதத்திலிருந்து அவர் நடத்தக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே தனி ஒரு அந்தஸ்தில் வைத்து அவர்களை பார்க்க வேண்டும், அவர்கள் நன்மை புரிய வேண்டும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் கூறி காட்டுகின்றார். மற்றொரு இடத்தில் சொல்லப்படுது, வஸைனல் இன்சானு பி வாலிதைஹி ஹமலத்து உம்முஹு வஹனன் அலா வஹனின். அல்லாஹ் மற்றொரு இடத்துல சொல்லுகின்றான், மனிதனுக்கு பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு நாம் கூறியிருக்கின்றோம். அவள் பலகீனத்திற்கு மேல் பலகீனம் அடைந்து பிள்ளையை பெற்று எடுக்கக்கூடியவராக இருக்கின்றார் என்று கூறுகின்றார். இப்போ ஆணாக இருக்கக்கூடியவருக்கு இதுல எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் கிடையாது பிள்ளையை பெற்றெடுப்பதில். மாதம் 1 என்று இருக்கும் பொழுது அந்த பெண் இருக்கக்கூடிய அந்த நிலை, மாதம் 2 மாதம் 3 எனும் பொழுது கண்ணுக்கு முன்னாடி கணவர் பார்ப்பார், அந்த பெண்ணை பெற்றெடுத்த அம்மா அப்பா எல்லாம் பார்ப்பாங்க. நேற்று மாதிரி இன்று கிடையாது. ஒவ்வொரு நாளும் செல்ல செல்ல பலகீனத்துக்கு மேல பலகீனம். நேற்று எப்படி படுத்திருந்தாலும் அதே போல இன்று படுக்க முடியாது. நேற்று எந்த வேகத்துல சரசரசர ஓடுவாங்க, ஓடக்கூடிய பழக்கம் இருக்கும். ஸ்டெப்ஸ்ல கொஞ்சம் மெதுவா போவான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா குழந்தை வயிற்றுல இருக்கு அப்படிங்கும் பொழுது யாரும் சொல்ல வேண்டாம், மெதுவா தான் நடக்க முடியும், நினைச்சாலும் ஓட முடியாது. எவ்வளவு நேரம் கூட டயர்டே ஆகாம வேலை பார்ப்பான். சரி ஓகே, 4 மாசம் குழந்தை இப்போ முடியாது. அப்போ நேற்றை விட இன்று அப்படிங்கிறது இந்த பிரசவ காலத்துல தொடர்ந்து கீழ்நிலை நோக்கி போகுது. ஆண் என்பவன் நோய் அந்த நேரத்தில் தவிர வேற எப்பொழுதுமே இந்த மாதிரி அனுபவிக்கவே முடியாது. நேற்றை விட இன்று என்னுடைய நிலை எப்படி இருக்குன்னா கீழே தாழ்மை, கீழே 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 போய்கிட்டே இருக்கு. நம்மளுடைய சத்து, நம்மளுடைய உடல் நமக்கு ஒத்துழைக்கிறது, தூங்குறது, சாப்பிடுறது, எல்லாத்துலயுமே அப்படியே பேக்வர்ட்ஸ். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான் வஹனன் அலா வஹன், பலஹீனத்துக்கு மேல பலஹீனம். இப்படியே போய் போய் தான் இறுதியில் அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிறாளே, அதற்கு நிகராக மனிதர் குலத்திலேயே எந்த விதமான ஒரு வழியையும் சொல்ல முடியாது என்று விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய அளவிற்கு. அதற்கென்று உள்ள அந்த ரிக்டர் ஸ்கேல்ல ஒரு பெண்ணு பிரசவ வலியில பார்க்கும் பொழுது அந்த வலி என்பது 7ல இருந்து 10, மொத்தமே அந்த ஸ்கேல் 10 தான், 7ல இருந்து 10 இருக்கும்னு சொல்றான். இப்போ நம்ம நல்ல ஒரு பலமிக்க ஒருத்தர் வந்து நல்லா நம்ம பிடிச்சி கிள்ளுனாரு, நீங்க ஃபுல் ஸ்பீட்ல கிள்ளுனாருன்னா அது வந்து ஒரு 3ல இருந்து 5க்குள்ள வரும். எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போயிருமே. பெண்ணுடைய இந்த பிரசவ வலி அப்படிங்கிறது 5 நிமிஷம் 10 நிமிஷமா, அரை மணி நேரமா 1 மணி நேரமா? சிலருக்கு அரை மணி நேரம் 1 மணி நேரமா. போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, மத்தியானத்திலிருந்து கஷ்டப்பட்டு இருக்கிறான், காலையில ஒரு நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு இருக்கிறான். சில பேர் 1.5 நாள் 2 நாள் அளவுக்கு எல்லாம் தொடர்ந்து வலி, கற்பனை கூட பண்ண முடியாது. அது சாதாரண வலி எல்லாம் கிடையாது. அந்த ஸ்கேல்ல வந்துட்டு 7ல இருந்து 10 அப்படின்னா ரொம்ப கொடூரமான ஒரு வலி. ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த கிட்னி ஸ்டோன் வந்தவங்களுக்கு வேணா சொல்லலாம், என்ன அவர்களுக்கு வந்து இந்த வலிங்கிறது ஓரளவுக்கு நாம ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சின்ன அளவுக்கு, ஆனா அந்த அவ்வளவு கடுமையா இருக்கு கிட்னி ஸ்டோன் வந்தவங்களுக்கு தெரியும். அப்ப அதுதான் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அதனால சில ஆண்களை கொண்டு போய் என்ன செய்யறாங்க, செயற்கையாக மருத்துவ கருவிகளை வச்சு அந்த வலியை கொடுக்குறாங்க, இன்டியூஸ் பண்றாங்க.
அது ஒரு நிமிஷம் கூட இல்ல, அப்படி தட்டி தெரிச்சு ஓடிடுறாங்க ஆம்பளைங்க. பெண்கள் ஓட முடியும்? ஒண்ணும் முடியாது. ஒரு நிமிஷத்துக்கே அப்படி ஆம்பளை நான் யாரு தெரியுமா அப்படியா இப்படியான்னு வீரம் பேசிக்கலாம். ஆனா அந்த பெண்ணு தாங்காத வலி அது பக்கத்துல கூட நிக்க முடியாது. ஒரு நிமிஷம் வலியை தாங்கிட்டு எல்லாம் டிவைஸ் எல்லாம் புடுங்கி வீசிட்டு ஓடுறான் ஒரு நிமிஷம். அப்போ அந்த அளவுக்கு கொடூரமான வலியை பெற்று எடுக்கக்கூடியவர்களாக அந்த தாய் இருக்கிறாள். ஆனா வெளியே வந்து நமக்கு தேவை அப்படிங்கும் பொழுது சாப்பாடு தேவை, கல்வி தேவை அப்படிங்கும் பொழுது தாய் தந்தையரையே அப்படி அவங்களே சார்ந்து இருக்கிறோம். எனக்கும் ஒழுங்க உலகம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீ யாரு அப்படிங்கிற அளவுக்கு மாறக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சிரமப்பட்டு அந்த தாய் பெற்றெடுக்கிறாள் அதெல்லாம் அப்படியே காற்றோட பறந்து போச்சு. இப்படிப்பட்ட நிலையில அதிகமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அதனால தான் கூறி காட்டுகின்றான், இம்மா யப்லுகன்ன இன்தக கிப்ர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின். உன்னிடத்தில் இருக்கிற இந்த பெற்றோர் வயசு ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா இருவருமோ அல்லது ஒருவரோ, அந்த பெற்றோர் என்ற ரெண்டு பேர் தாய் தந்தை இருந்தாலும் அல்லாஹ் ஆரம்பிப்பது தாய்க்கு தான். ஏன்னா வலியிலிருந்து எல்லாம் அதிகமா சுமக்கக்கூடிய ஒரு பெண்ணு தான். அதே நேரத்தில் தந்தைக்கு ரோலே இல்லைன்னு கிடையாது. இருவருக்குமே நாம் கண்ணியம் அளிக்க வேண்டும், மரியாதை அளிக்க வேண்டும். அதான் தொடர்ந்து கூறுகின்றான், இருவரோ அல்லது ஒருவரோ வயசு ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவளை நோக்கி உஃப்னு கூட சொல்லாத, சீன்னு சொல்லாத என்று அல்லாஹ் சொல்றான். இது சும்மா அட்வைஸ், குர்ஆன்ல நல்லா இருக்குங்க, இஸ்லாம் நல்லா இருக்கு இப்படி சொல்லிட்டு போறது கிடையாது. எதற்கு சொல்லப்படுது? மாற்று மதம் சொல்றதுக்கு மட்டும் சொல்லணும், சரி, அதுக்கு கிடையாது. நான் பின்பற்றணும், நான் எனக்கு பின்பற்றணும், நான் மத்தவங்களுக்கு சொல்லணும் என்பதை நான் பின்பற்ற வேண்டும். நான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தாய் தந்தையிடத்தில் எப்படி இருக்கிறேன் என்று ஒவ்வொருவரும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு அதுக்கு பிறகு மாற்று மதத்தவர் எங்க தாய் தந்தையர் பத்தி இஸ்லாத்தில் என்ன சொல்லப்பட்டு அதெல்லாம் சரிப்பா நீ எப்படி இருக்க. அப்ப நான் எத்தனை வயசானாலும் சரி, 10 வயசா, 15 வயசு, 20 வயசு, 40 வயசு, 60 வயசோ, அப்பா அப்பா தானே, அம்மா அம்மா தானே. அப்ப அவர்களிடத்துல உப்பு சீன்னு சொல்லக்கூடாது அப்படின்னா நம்ம எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம், நம்மை நாமளே என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய ஒரு இது தடைகள்லாம் இருக்கிறதுனா நம்மளுடைய கல்ச்சர், கலாச்சாரம். தாய் தந்தையர்னா அது ஸ்பெஷலான இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கறது கிடையாது. அம்மா அப்பா அவ்வளவுதான், வா போ சர்வசாதாரணமாக. இப்ப உருது மொழி பேசக்கூடிய ஆ ஜா, அப்ப இந்த மாதிரி இந்த தமிழும் உருதுலாம் பாத்தீங்கன்னாக்கா அப்ப மரியாதை கலந்த ஒரு பன்மை சொல் அப்படின்னு இருக்கு. வாங்க உட்காருங்கன்னு இருக்கு. வேற எப்படி சொல்லலாம், வா உட்காருன்னு இருக்கு, போ வா இப்படி எல்லாம் இருக்கு. ஆங்கிலத்துல அரபியெல்லாம் அப்படி கிடையாது. எப்படிப்பட்ட பெரியவரா இருந்தாலும் அவருக்கு ஒரே வார்த்தை தான், வா போ அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரிதான் இருக்கு. நமக்கு தனியாக மொழி இருந்தும் கூட அது மரியாதை இல்லாம எப்படி சொல்றதுன்னா, நீ வா, நான் எவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட, நீ சொல்றது யாரு, சின்ன பையன் பேசிட்டு இருக்கிறியா, 5 வயசு பையன்கிட்ட பேசுறியா, அப்படி கிடையாது. அப்ப வா போட்டு உங்களுடைய போலீஸ் நிறுத்திட்டான், டிராபிக் போலீஸ், என்ன அவனுக்கு தேசம் தான் காமிக்கணுமா இந்தாயா அப்படின்னு சொல்லுவோமா? அப்பா கிட்ட சொல்றோமே, அம்மா கிட்ட சொல்றோமே, உன்கிட்ட எவ்வளவு தூரம் சொல்றது, ஒன்ட்ட என்ன ஒன்ட்ட உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இப்படி சொல்லுங்க.
கண்ணியமா பேசுங்க. அல்லாஹ் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறான், உயர்ந்த நிலையை எதிர்பார்க்கிறான் பெற்றோர் இடத்துல. அல்லாஹ் தொடர்ந்து கூறுகின்றான், வலா தன்ஹருமா, அவர்களை வெறுத்து ஒதுக்காதீங்க. வக்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அவரிடத்துல பணிவு என்னும் அந்த இறகை என்ன செய்ய வேண்டும், நீ தாழ்த்துவீராக அப்படிங்கிற இந்த மாதிரி எல்லாம் எப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து வேற எந்த ஒரு உறவுக்கும் அல்லாஹ் திருக்குறள் எங்கேயுமே கூறல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சொல்லல. ஒரு ஏதோ ஒரு ஒரு சிறகு இருக்கிறதை போல அது இருந்து அப்படியே பணிவு அந்த இடத்துல காமிக்கும். நம்மை விட சக்தி உள்ள இடத்துல பணிவு காமிக்கிற பிரச்சனை கிடையாது. போய் பிரின்சிபல் கிட்டயோ போலீஸ் அதிகாரிட்டயோ கலெக்டர்கிட்ட போய் எவன் எல்லாரும் பணிவா தான் போயாகணும். அங்க போய் பணிவு காமிச்சார் பணிவானவன் அது கிடையாது. எனக்கு நான் சின்னதா இருக்கும் பொழுது தாய் தந்தை கவனிச்சுட்டாங்க. வயசு 50 60 70 80 ஆகும் பொழுது எனக்கு சக்தி எல்லாம் கொடுத்துட்றான். அந்த சைக்கிள் தானே. அந்த நேரத்துல நீ தாய் தந்தை எப்படி நடத்துற? அப்போ உங்ககிட்ட பவர் இருக்கு, அம்மா அப்பா கிட்ட பவர் கிடையாது, அவங்க பலகீனத்துல இருக்காங்க. அந்த நேரத்துல எத்தனை தடவை சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்கிற, எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கிறது, அங்கதான் கணக்கில் அதை எடுத்து தொலைய இப்படி பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. யார் இப்படி பேசுறது? பாய் 5 நேரம் தொழுவாரு, பாய் இந்த ஜமாத்துல இந்த பொறுப்புல இருக்கிறாரு, பாய் அந்த மாநிலத்துல அவர் ஒரு இதெல்லாம் சரி, அம்மா அப்பாட்ட எப்படி பேசுற, வா போ எடு தொலை கருமம், இது யார்கிட்ட பேசுறது? அம்மா அப்பா கிட்ட பேசக்கூடிய லட்சணம். அப்ப 5 வேளை தொழுது என்ன பிரயோஜனம்? அல்லாஹ் அதே போல தொடர்ந்து கூறுகின்றான், அவர் பணிவேணும் அந்த இறகை தாழ்த்தி வக்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, என்னுடைய பெற்றோர் என்னை சின்ன வயசில் இருக்கும் பொழுது எப்படி என்னை வளர்த்தெடுத்தார்களோ அவ்வாறே நீ அவர்கள் மீது கருணை புரிவாயாக என்று கேட்க சொல்கின்றான். அப்ப பெற்றோருக்கும் அங்க ஒரு அறிவுரை இருக்கு. பெற்றோர்னா என்ன வேணா செஞ்சுட்டு போயிடலாம் கிடையாது. நான் என்னுடைய குழந்தைகளை நல்லபடியா எப்படி நடத்தி இருக்கின்றனோ அதே போல நீயும் அவர்களை கிருபை செய் அப்படின்னா நான் அப்படி செஞ்சுட்டு தான் போயிருக்கணும். ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆன் அப்படிதான் சொல்லி கொடுக்குறான். அப்ப என்னுடைய பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்கணும் அந்த அறிவுரையும் போட்டுட்டான் உள்ள. அதே நேரத்தில் நீங்க இப்படி கேளுங்க என்று சொல்லி கொடுக்குறான். அல்லாஹ் நம்மளுடைய பெற்றோர் நம்மளை பார்த்துக் கொள்வது சின்ன சின்ன ஒரு அடிபட்டுச்சுன்னா தாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு நண்பனும் கிடையாது, எந்த ஒரு உறவும் பெற்றோர் இணையாக கிடையாது. ஜென்யூன் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவர்களுக்கு நன்மை நடக்கணும், உண்மையிலே அவர் முன்னேறணும், உண்மையிலே அவர் பாதுகாப்பா இருக்கணும். 1000 உறவு இருக்கு, நண்பர் சரி அதுக்கு தனி ஸ்பெஷல் இருக்கு, கணவர் மனைவி சரி, குழந்தை எல்லாம் இருக்கு. ஆனா அந்த தாய் தந்தையர் நிகர் யாருமே கிடையாது. உண்மையிலேயே அவர் நல்லா இருக்கணும், அவன் பாதுகாப்பா இருக்கணும். அவங்க எத்தனை வயசுனா இருக்கட்டுமே, 60 வயசு 75 வயசு 80 வயசு இருந்தாலும் சரி, என் பையன் நல்லா இருக்கணும், நான் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டா அவனுக்கு கிடைக்கணும். எத்தனை நேரம் ஆனாலும் சரி, வீட்டுக்கு வந்து லேட்டா வந்தாலும் சரி, பையன் சாப்பிட்டுட்டு தூங்கினா ஏன் கேட்கணும்? அதே அப்பா அவனுடைய அப்பா கூப்பிட்டு கேட்கறது கிடையாது. அப்பா வேற இடத்துல இருப்பாரு, அப்பா சாப்பிட்டுட்டியா அதுவும் கிடையாது. வாரத்துல ஒரு தடவை, மாசத்துல ஒரு தடவை போன் பண்ணாலே பெரிய விஷயம். ஆமா என்ன சுகருக்கு மருந்து வாங்கணுமா, அதான் 2000 ரூபாய் அனுப்பிச்சுட்டேன். இதை நீ கவனிக்கிற லட்சணமா? காசு மட்டும்தான் பெற்றோரை பாத்துக்கிறதா? பேசுற விதம் எல்லாம் கிடையாதா? காசு கொடுத்துட்டு எல்லாம் ஓகே சூனத்தை திறந்து நல்லா அனுப்பிச்சு விட்டுருவானா? பேசக்கூடிய விஷயம் முதல்ல இருக்கு. அப்ப பெற்றோரை கவனித்துக் கொள்வது என்பது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. அவ்வளவு முக்கியத்துவம் இஸ்லாம் நமக்கு வழங்குகின்றது. இது எந்த அளவிற்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து ஒரு தோழர் ஒருவர் கேட்கின்றால், ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் அப்படின்னா கூட அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல் என்ன அப்படின்னா தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹ் சொல்றது, ஹஜ் செய்யறது, ஜிஹாத் பண்றது, இதெல்லாம் இபாதத்துகள். அந்த வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகை அதனோட நேரத்துல தொழுது, அதான் முதல். அல்லாஹ் நெருங்கணுமா, அல்லாஹ் பிடித்தமான அமல் தெரிஞ்சுக்கணுமா, தொழுகையை கரெக்டா நேரத்துல தொழுது. சரி, அதுக்கு அடுத்தபடியாக என்ன, நோன்பு நோக்கிறதுன்றது இருக்கு. அதுக்கும் தனியான எவ்வளவு பெரிய விஷயம், அது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் எதையுமே சொல்லல. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சும்ம கால் சும்ம பிர்ருல் வாலிதை, தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து. அதுல மூன்றாவது சொல்லக்கூடிய பதிலை வச்சுதான் நம்ம அறிந்து கொள்ள முடியும் இது எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து. மூன்றாவது நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், இஸ்லாத்திலே மிக உயர்ந்த நிலையில உள்ள ஒரு வணக்கம் என்ன, அநியாயத்துக்கு எதிராக போரிடுவது, சத்தியத்திற்காக போரிடுவது. அதான் மூன்றாவது இடத்துல வைக்கிறாங்க. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு நான் நன்மை செய்வது என்பது ஜிஹாதுக்கு மேல அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப ஏதோ நல்ல ஒரு விஷயம் நம்ம கேட்டுட்டு போறோம்னு இல்ல, உண்மையிலேயே முக்கியத்துவம் வழங்கி உண்மையிலேயே அந்த மாதிரி நம்மளுடைய செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சிறு சிறு விஷயம் இந்த வாப்போ முதல் நிறுத்தணும். பேசக்கூடிய நேரத்துல கண்ணியத்துடன் பேசணும். கௌலன் கரீமா பேசுறது அவங்க இடத்துல கண்ணியமா தான் பேசணும். இது கட்டளை, இறை கட்டளையாக இருக்குது. அப்ப நம்மளுடைய பழக்கத்தில் இந்த மாதிரி இருக்கலாம். பேசக்கூடிய நானும் இதற்கான தவறு செய்திருக்கலாம், ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர் இருக்கலாம். நம்மளுடைய சமூக அமைப்பு அப்படி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நம்மையே சுய பரிசோதனை செய்து, இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம ஓவரா தான் போறோம், இது தப்பு, இது செய்யறது தப்பு, நான் செஞ்சா சரியாயிருமா, தப்பு தான் என்று என்னை நானே சுய பரிசோதனை செய்து இந்த இடத்துல மாத்திக்கணும். எந்தெந்த இடத்துல நான் தவறு செய்யறேன் அப்படின்னு சிந்திச்சோம் வைங்களேன், நம்மளோட உள்ளமே காமிச்சு கொடுத்துரும். எந்த அளவுல எவ்வளவு அழகாக நம்மளுடைய பெற்றோர்களை நடத்துகிறோம் அப்படிங்கிறது காமிச்சு கொடுத்துருங்கிறதுனால நம்மளுடைய அந்த செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் மற்றொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்து ஒருவர் கேட்கின்றார், ஃபஸ்தஅதன ஃபில் ஜிஹாதி, அல்லாஹ்வின் தூதர் நானும் உங்களுடன் அறப்போர் புரிவதற்கு நானும் வரேன் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பர்மிஷன் கேட்கிறாங்க. என்ன சொல்றாங்க, அஹய்யுன் வாலிதா, அவனோட பெற்றோர் இருக்கிறாங்களா என்று கேட்கும்போது ஆமான்னு சொல்றாங்க. ஃபீஹிமா ஃபஜாஹித், அப்ப அங்க போய் உன்னோட அறப்போர் என்பது உன்னுடைய முயற்சி செய்வது என்று அங்க போய் பண்ணு. பார்த்து கொள்வதற்கு தாய் தந்தையர் இருக்கிறாங்க, பார்த்துக் கொள்ளக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. நீ விட்டுட்டு போயிட்டு அவங்களை பார்க்கறதுக்கு யாருமே இல்ல, அங்க போய் பாரு. இது இப்போ நம்ம விட்டுட்டு வேற ஒரு டாபிக் போறது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மற்ற மதங்களை போல சும்மா அம்மா அப்பா நல்லது செய்யும் எல்லா மதம் சொல்லதான் செய்யுது. இது எதிரால இஸ்லாம் மட்டும் தனித்து நிற்குது இந்த விஷயத்திலையும். சும்மா நல்ல விஷயம்னு கேட்டு போறது இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவர் ஒரு படை வீரர் வராரு, நானும் உங்களோட போருக்கு வரேன்ட்டு ஒரு அரசுல அரசாங்கமா இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசரா இருக்காங்க, போறாங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறதுனால என்ன ஆகுது, எவ்வளவு பெரிய ஒரு லாஸ். ஒரு படையில ஒரு வீரர் கம்மியா வர்றார், ஒருத்தர் மட்டும் கம்மியா வர, அதே மாதிரி நிலையில இருக்க மத்தவங்களை கூட அதே ஒரு முன்மாதிரியாக எடுத்து அவங்களும் வர மாட்டாங்க. அப்ப உலக அளவுல எவ்வளவு பெரிய லாஸ் ஆகுது, படை அளவுக்கு சின்னதாகுது. ஒருத்தனால ஒருத்தன் தான் நினைச்சுக்கலாம், அந்த ஒரே ஒருத்தர் அந்த போர்க்களத்திலே சிறந்த அம்பு எய்யக்கூடியவரா இருந்தார்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டத்தை மாத்திடுவாங்களோ, சிறந்த அம்பெய்து இதெல்லாம் உனக்கு சாரி பண்ணி வந்து, அதெல்லாம் கிடையாது. சட்டம் ஒண்ணுதான். தாய் தந்தையர் பார்க்கப்படக்கூடிய நிலையில் இருக்கிறாங்கல்ல, அங்க போ, அங்க ஃபீஹிமா ஜாஹிதா, அந்த இடத்துல போய் ஜிஹாது செய், அவரை பார்த்துக் கொள்வது அதே வார்த்தை தான் சொல்றாங்க, ஜிஹாதுங்கிற அதே வார்த்தை அங்க போய் பண்ணுங்கிறான். அப்போ உலக அளவுல ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலும் சட்டம் மாறாது, சட்டம் மாறாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, போய் அவங்க தாய் தந்தையரை பாரு. அது ஜிஹாதை விட பெரிய ஒரு இடத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா நாம் நம்முடைய பெற்றோரை நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பொதுவாக இந்த ஹதீஸ் நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுது, அது என்ன கேள்வின்னு தெரியும், ஆனா நம்ம மனசுல வேற மாதிரி பதிஞ்சிருக்கு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை அம்மா அம்மான்னு சொல்லுவாங்க, 4வது முறை அப்பான்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு நம்ம ஞாபகம் இருக்கும். ஆனா என்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சு, அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கறத மறந்துடும். 3 தடவை அம்மா, 4வது அப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆமா சரி, என்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சு, எதற்கு அந்த மாதிரி 3 தடவை சொன்னாங்க? எதற்கென்றால் அந்த சஹாபி ஒருத்தன் வந்து என்ன கேட்கிறாங்கன்னாக்கா, மன் ஹக்கு நாசி பி ஹுஸ்னி சஹாபத், நான் மனிதர்களோட பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கத்திலேயே என்னுடைய சிறந்ததை, என்னுடைய ஆக உயர்ந்த நிலையை யாரிடத்தில் வெளிப்படுத்துவது, மிக சிறந்த நிலையில என்னுடைய உறவை யாரிடத்துல என்னுடைய உறவை மிக சிறப்பான வகையில அமைத்துக் கொள்ள தகுதி படைத்தவர் யார் அப்படிங்கிறார். பெஸ்ட், எந்த அளவுக்கு நம்மளால சிறப்பாக நடந்து கொள்ள முடியும் அந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த நன்னடத்தை வெளிப்படுத்துவதற்கு தகுதியானவர் யார்? எவ்வளவு 1000 உறவு இருக்கே, ரசூலுல்லாவே சொல்லிட்டு போயிருக்கலாமே, நபின்னு சொல்லியிருக்கலாமே, சித்தப்பா பெரியப்பா ஃப்ரெண்டு எவ்வளவா இருக்கே, மனைவி குழந்தை. என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அதற்கு தான் பதில் சொன்னாங்க, உம்மு, உன்னுடைய தாய். அதே தான் திரும்பி கேட்கிறாங்க, சும்மா மன் சும்மா உம்மா சும்மா மன் சும்மா உம்மு. யார் திரும்ப திரும்ப 3 தடவை அம்மாங்கிறாங்க. அப்ப எந்த அளவுல என்னுடைய சிறந்த முறையிலான என்னுடைய உறவை நான் மேற்கொள்வதற்கு முதலாவது இடத்துல வைத்து இருக்கக்கூடிய அந்த நபர் யார் என்றால் தாய் தான். அதற்கு தான் கடைசி பதில். இரண்டாவது பதில் யாரு? தந்தை. அப்ப அப்படிதான் நம்மளுடைய அந்த உறவு முறைகள் இருக்கிறதா என்பதை நம்மை நாமே என்ன செய்து கொள்ள வேண்டும், கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். நமக்கு இன்னைக்கு 40 வயசு ஆயிருக்கலாம், ஆனா நம்மளுடைய அப்பா தான் நம்மளோட மேல இருக்கிறாரு, நம்மளுடைய அம்மா தான் மேல இருக்கிறாங்க. நாம திடீர்னு கொம்பு முளைச்சாலும் நினைச்சிடக்கூடாது. நம்ம குழந்தை பெற்றிருக்கலாம், ஆனா எனக்கு அவங்க தாய் தந்தையர் அந்த கொஸ்டின் மாறிடுமா? அது மாறாது. நீ குழந்தைதான் அவனுக்கு, உனக்கு வந்து வெள்ள முடி வந்தாலும் அவருக்கு யாரு? நீ குழந்தைதான். அப்போ குழந்தை மாதிரிதான் இருக்கணுமே தவிர நாம் அவரிடத்துல அப்படியே உனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிற மாதிரி நடத்தை செய்வது என்பது மிக மிக மோசமான ஒரு பாவமாகவே இஸ்லாத்துல இருக்கின்றது. இது என்ன எந்த அளவுக்கு என்றால், இப்ப செலவு செய்யறதுல பொறுத்த வரைக்கும் கூட அல்லாஹ் இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான் திருக்குர்ஆன் ஒரு இடத்துல, எஸ் அலூனுக்க மாதா யுன்ஃபிகூன், நபியே உன்னிடத்துல வந்து எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். அதற்கு பதிலாக அல்லாஹ் கூறுகின்றான், குல் மா அன்ஃபக்தும் மின் ஹைரின், நீ எந்த நன்மையில எதை வேணா செலவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை சொல்லி கொடுக்குறான். முதலாவதாக யாருக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, வாலிதைனி வல் அக்ரபீன், முதலாவதாக தாய் தந்தையருக்கு செலவு செய்யறது, ரெண்டாவதாக நம்மளுடைய உற்றார் உறவினருக்கு செலவு செய்யறது. அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்றான் அனாதைகள், ஏழைகள். ஃபர்ஸ்ட் யாரை வைக்கிறான்? அம்மா அப்பா தான். அப்ப நம்ம இடத்துல எல்லா இடத்துலயுமே இந்த பலகீனம் இருக்கு. நம்மளுடைய குழந்தை குட்டிக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்காதெல்லாம் சரி, எல்லா இடத்துலயுமே இந்த தவறு இருக்கணும், அந்த அளவுக்கு விளங்குறது இல்ல. செலவு செய்யறதற்கே ஃபர்ஸ்ட் இடத்துல யாரு கொடுக்குறான்? அல்லாஹ். அம்மா அப்பாவுக்கு முதல்ல செய்யு. அவங்களுக்கே தேவை இருக்கும் பொழுது நீ அல்ல தேவை இல்லைன்னா கூட ஒரு ஏதேனும் ஒன்றை அவங்களுக்கு வாங்கி கொடுப்பது அதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, என்னுடைய நண்பர் தான் போதும் தவிர அம்மா அப்பாவை யோசிக்கிறது கிடையாது. அங்கிருந்து ஆரம்பிக்கிறான். அதற்கு அடுத்தபடியாக தான் மற்ற எல்லாத்தையும் ஏழைகளை பின்னாடி தள்ளுறான். முதல்ல அம்மா அப்பா. அப்ப எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, நபிசுவாசனோட காலத்துல இருந்த சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு முறை ஒரு சஹாபி வந்துட்டு வெளியூர் போறாங்க. அவங்க வந்து வெளியூர் சஅத் இப்னு உபாதாங்கிறவங்க வரதுக்கு முன்னாடி அவங்க தாயை இறந்து போயிடுறாங்க. இறந்து போயிட்டாங்க அப்படிங்கறத கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கறாங்க, நான் வெளியே போகும்போது அவங்க இறந்துட்டாங்க, இன்ன தசத்தக்த பிஹி, நான் அவரிடத்துக்கு அவருக்காக நான் சதக்கா செஞ்சு அவங்களுக்கு போய் சேருமா அந்த நன்மைன்னு கேட்கறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமான்னு சொல்றாங்க. அப்போ அவர் கூறுகின்றார், நான் உங்களை சாட்சியாக்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே, மிஹ்ராப் என்ற இந்த தோட்டத்தை அவருக்காக தருகிறேன். அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய படிப்பனைன்னு பாருங்க. ஒரு தோட்டம் அப்படிங்கிறது பல லட்சக்கணக்கில் போகக்கூடிய ஒரு விஷயம். அம்மா இறந்தாச்சு, இறந்த பிறகு அம்மாக்கு எந்த லட்சக்கணக்கில் செலவு செய்யறாங்கன்னா உயிரோடு இருக்கும்போது அவர் எப்படி இருந்திருப்பார் அப்படிங்கறது இருக்கு. ரெண்டாவது, நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். பெற்றோருக்காக பெரிய அளவுல நம்ம ஏதாச்சும் ஒண்ணு செலவு செஞ்சிருக்கிறோமா? எல்லா பெற்றோர் இடத்துல நீ எனக்கு பைக்கை வாங்கி கொடு, காரை வாங்கி கொடு, இப்படி கேட்கக்கூடிய குழந்தைங்க. சரி, நான் அம்மா அப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறேன்னா, அம்மா அப்பா பெருசா எதுவும் செலவு செஞ்சிருக்கிறேன்னா, சாப்பாடு போட்டா என்னமோ இவர் உலகத்திலே பெரிய நன்மை வாய்ந்தவங்க நினைச்சுக்கிட்டு கிடையாதப்பா. அவருடைய மனசு குளிர் வச்சிருக்கிறியா ரெண்டு பேருடைய மனசையும்? அப்ப அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் இறந்த பிறகும் கூட அவருடைய மறுமை வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்லி தோட்டத்தையே கொடுக்கிறார் அப்படின்னா நாம உயிரோடு இருக்கும் பொழுது எந்த அளவு நடந்து கொண்டு இருக்கோம் என்பதை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பாருங்க, அதாவது பெற்றோருக்கு மட்டும்தான் எந்த அளவுக்குன்னா இறந்த பிறகும் கூட அவர் எந்த நோன்பு விடா விட்டு இருக்கிறாரு, அவருக்கு ஹஜ்ஜு கடமையா இருக்கா இல்லையா, அவர் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கு, இதெல்லாம் கவனிக்க சொல்லுது மார்க்கம். என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, மற்ற சித்தப்பா, பெரியவர், நண்பர்லாம் நோன்பு வைக்கல அப்படின்னாக்கா அதுக்கு நான் நோன்பு வைக்க முடியுமா? முடியாது. யாருக்கு வைக்கணும்? தாய் தந்தை முடியாம போயிடுச்சு அப்படின்னா அவங்க நோன்பு கடமையா இருக்கு விட்டுட்டாங்கன்னா நான் வைக்கணும். அவர் ஹஜ்ஜு கடமையா இருக்குன்னா நான் வைக்கணும். அப்போ எந்த அளவுக்கு அவருடைய வணக்க வழிபாடுல கூட கவனமா பார்க்க சொல்லுது இஸ்லாம். இப்ப அவருக்கு ஹஜ்ஜு செய்யல அப்படின்னாக்கா என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சிருக்கோமா? நாம நமக்கே நம்ம ஹஜ்ஜு செய்யறது கடமையே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் எங்க அம்மா அப்பா வைக்கிறது. அப்ப அவர்களுக்கு கடமையா இருக்கு. ஒரு கட்டத்தை அவருடைய வாழ்க்கையில அவர் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கா ஹெல்த்தியா தான் இருந்தாரு, ஆரோக்கியமா தான் இருந்தாரு, பணமும் இருந்துச்சு, போகலனாக்கா நீ எதாச்சும் கொள்ளணும் இல்ல, என்னுடைய தாய் தந்தையர் இந்த மாதிரி செய்யல, அவர்களுக்காக நான் ஹஜ்ஜு செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணமாச்சும் இருக்கணும்ல. இந்த எண்ணமும் கிடையாது. அப்ப இறந்த பிறகும் கூட அவருடைய அந்த உறவுங்கிறது ஒரு என்ன செய்யறது இல்ல, முறிவு ஆகுறது கிடையாது. அவர்களுக்கு அப்பவும் நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம்.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு உறவை எதுவுமே அல்லாஹ் என்ன செய்யல, ஆக்கவே இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்க, மிக கவனமாக கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, பெற்றோர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்பதோட இஸ்லாம் நிறுத்திக் கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை வந்து கேட்கிறாங்க, அல் கபாயிர் பெரும் பாவங்களை பற்றி என்னன்னு கேட்கும்பொழுது அதுலயும் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஷிர்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது. இரண்டாவதாக சொல்றாங்க, உக்கூக்குல் வாலிதை, பெற்றோருக்கு நோவினை அளிப்பது, துன்பம் தருவது. இது ஷிர்க்குக்கு அடுத்தது பெரும் பாவம். இப்ப நம்ம ஜினா விபச்சாரம்னா டக்குன்னு விளங்குது, ஐயோ ரொம்ப பெரிய பாவம் பாய், புறம் பேசுறது பெரிய, சரிங்க, பெற்றோருக்கு ஒரு நோவை செய்வது அப்படி கிடையாது, பெரும் பாவம் அது. அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்கணும், அந்த பெற்றோர் இடத்துல மன்னிப்பு கேட்கணும். பெரிய பாவம், சாதாரண பாவம் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சொல்லக்கூடிய மற்றொரு செய்தி என்னன்னாக்கா, அதாவது யார் தன்னுடைய பெற்றோரை சபிக்கிறானோ, வலஅனல்லாஹு வலஅனல் வாலிதை, பெற்றோரை சபிக்கிறான் அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெற்றோரை சபிக்கிறதுங்கிறது இன்னைக்கு நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கலாம், 1000 பேர் சபிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க ஜாஹிலியா காலத்துல இருந்த மக்களும் பெற்றோரை நல்லபடியாக தான் கவனிச்சுக்குவாங்க. அதனால அவங்க திரும்பி கேட்கிறாங்க, என்னது பெற்றோரை வந்துட்டு சபிக்கிறதா, அது எப்போ அந்த மாதிரி நடக்கும், அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்ற அந்த துணியில கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது யசுப்பு ரஜுலு அபர் ரஜுல், ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா ஒருத்தன் மற்றவருடைய தந்தை என்ன செய்ய வேண்டியது, திட்ட வேண்டியது. அவன் திருப்பி திட்டி அவன் தாயை திட்டிடுவான், அதுக்கு அடிப்படை இவனா ஆயிடுவான். எனவே என்னுடைய வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை என்ன செய்கிறது, இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். இறுதியாக நாம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் பெற்றோருக்கு இவ்வளவு நன்மை செய்ய வேண்டும் என்றாலும் கூட அதே சமயத்துல அன்கண்டிஷனல், இதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. எப்போ பார்த்தாலும் அவர் இடத்துல அப்படிதான் நல்லபடியா இருக்கணும், ஆனா அவர் சொல் பேச்சு கேட்டுக்கொண்டே இருக்கணும் அப்படின்றது கிடையாது. அவங்க தீமை அப்படின்னு போயிட்டாங்க அப்படின்னா, ஷிர்கு அப்படின்னு போயிடுச்சுன்னா அது கட்டுப்படுத்தலும் கிடையாது. இஸ்லாம் என்பது ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு மார்க்கமாக இருக்கிறது. பெற்றோருக்கு நன்மை செய்யணும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது, தொல்லை கொடுக்கக்கூடாது. ஆனா அதே நேரத்துல அவர்கள் தர்கா அழைக்கிறாங்கன்னா அதுக்கு போக முடியாது. அதே நேரத்துல தவறு செய்யக்கூடிய ஒரு பாவமான காரியத்துல அவங்க கூட்டு வகிக்கிறாங்க அப்படின்னா நான் அவருக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு போக முடியாது. இது எந்த அளவிற்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஆத ஃபீ மஅசியத்தி இன்னமா தஆத்து ஃபில் மஅரூஃப். கட்டுப்படுதல் என்பதெல்லாம் நன்மையான விஷயத்துல தான், தீமையில கிடையாது. அப்ப நான் தாய் தந்தையர் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரதட்சணை கல்யாணத்துக்கு போக வேண்டியது, நான் தாய் தந்தையருக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்காவுக்கு போறது, இதெல்லாம் அல்லாஹ்விடத்துல நான் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். இது எந்த அளவிற்கு என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால அந்த தாய்க்கு வந்துட்டு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல, ஏற்றுக்காம இருந்தும் கூட அவங்களுக்கு தெரியுது இஸ்லாம் எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் வழங்குதுன்னு சொல்லி தெரிஞ்சு பிளாக்மெயில் பண்ணக்கூடிய வகையில உன்னுடைய மார்க்கத்துல தான் இஸ்லாம் அந்த அளவுக்கு பெற்றோரை வந்து பார்த்துக்கணும்னு சொல்லுது இல்ல, இப்ப நான் சொல்றேன் இஸ்லாத்தை விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்து சொல்றாங்க. ஆனா அவர் இஸ்லாத்தை விடல. ஆனா பெற்றோரை அவங்க கவனிக்கக்கூடிய அந்த விஷயத்துல அவர் வந்துட்டு
குறை வச்சுட்டாருன்னா கிடையாது. அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, நீ இஸ்லாத்தை விடல நான் சாப்பிட மாட்டேன், ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது சாப்பாடு தண்ணி இல்லை, அப்பவும் கூட இஸ்லாத்தை விடல. அவருடைய இன்னொரு மகன் வந்து அவருக்கு என்ன செய்யறாரு, தண்ணீர் புகட்டினாருங்கிற செய்தி தான் பாக்குறோமே தவிர அந்த நேரத்துல கூட தாய் தான் விட்டு வீசிட்டு வா அப்படின்னு சொல்ற. அப்ப ஷிர்கு தப்பு தவறு என்று வரும்பொழுது அந்த நேரத்துல காம்ப்ரமைஸ்ங்கிறது கிடையாது. மற்ற எல்லா நேரத்திலும் சரி அவர்களை தான் முன்னிறுத்த வேண்டும், அவர்கள் தான் நம்மளை விட மேன்மையானவர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நம்மளுடைய செயல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் முறையை முடித்துக் கொள்கிறேன். வாக்குற தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.